விமான விபத்தில் இன்ஜின் செயலிழப்பு மர்மம், ஏர் இந்தியா போயிங் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அகமதாபாத் விமான விபத்தில் என்ஜின்களுக்கு எரிபொருள் அளிக்கும் சுவிட்சுகள் அணைக்கப்பட்டிருந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே இரண்டு என்ஜின்களும் செயலிழந்ததால் விபத்து ஏற்பட்டது. இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தையே அதிர்ச்சியடைய செய்த அகமதாபாத் விமான விபத்தில் பல்வேறு அதிர்ச்சியான தகவல்கள் விமானிகளின் குரல் பதிவின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் முதற்கட்ட அறிக்கை வெளியானதை தொடர்ந்து ஏர் இந்தியா மற்றும் போயிங் நிறுவனங்கள் விளக்கமும் அளித்துள்ளன. தொடர்ந்து விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்போம் என்று ஏர் இந்தியா, போயிங் நிறுவனங்களும் தெரிவித்துள்ளன. விசாரணை நடைபெற்று வருவதால் மேலும் தகவல்களை வெளியிட முடியாது என்று air india தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விமான விபத்து குறித்து அறிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் air india விளக்கமும் கொடுத்துள்ளது. அதாவது விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் air india துணை நிற்கிறது. இந்த கடினமான நேரத்தில் அவர்களுக்கு முழு ஆதரவை வழங்க air india உறுதி பூண்டுள்ளது. விமான விபத்து விசாரணை பிரிவின் முதற்கட்ட அறிக்கை கிடைத்துள்ளது. விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்போம். விசாரணை தொடர்வதால் தற்பொழுது கிடைத்த தகவல்கள் குறித்து கருத்து தெரிவிக்க இயலாது என air india அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விசாரணைக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு அளிப்போம் என போயிங் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி தெரிவித்துள்ளார். நாட்டையே உலுக்கிய அகமதாபாத்தின் விமான விபத்தின் முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியாகியும் மர்மம் நீடிக்கிறது. புறப்பட்ட சில நொடிகளிலேயே விமானத்தின் இரண்டு என்ஜின்களும் செயலிழந்தன. என்ஜினுக்கு எரிபொருள் அளிக்கும் சுவிட்சுகள் அணைக்கப்பட்டிருந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. யார் சுவிட்சை அணைத்தது என ஒரு விமானி மற்றொரு விமானியிடம் கேட்பதும் நான் செய்யவில்லை என பதிலளிப்பதும் குரல் பதிவில் உள்ளது. இந்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் விமான விபத்து விசாரணை பிரிவு வெளியிட்ட முதற்கட்ட அறிக்கை வெளியாகியுள்ளது. ஜூன் 12 அன்று அகமதாபாத்தில் Air India Boeing 787-8 Dreamliner விமானம் விபத்துக்குள்ளானது. விமானம் புறப்பட்ட உடனேயே விபத்து ஏற்பட்டது. 600 அடி உயரத்தில் விமானம் விழுந்தது. கட்டிடங்கள் மோதி தீப்பிடித்ததால் விமானம் முற்றிலும் அழிந்தது. ஓடுபாதை 23இன் முடிவில் இருந்து சற்று தொலைவில் உள்ள பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியில் விமானம் மோதியது. விமானத்தில் இரண்டு மேம்பட்ட விமான பதிவு கருவிகளும் இருந்தன. ஒரு கருவியிலிருந்து சுமார் 49 மணி நேர விமான பயண தரவுகளும் 2 மணி நேர ஒளிப்பதிவும் கிடைத்தன. ஆனால் பின்புற கருவி பெரிதும் சேதமடைந்ததால் தகவல்களை மீட்டெடுக்க முடியவில்லை. விமானம் புறப்பட்ட பிறகு இன்ஜின் 1 மற்றும் இன்ஜின் 2வின் எரிபொருள் சுவிட்சுகள் இயக்கிய நிலையில் இருந்த நிறுத்த நிலைக்கும் மாற்றியுள்ளன. ஒரு விமானி என்ஜினை நிறுத்தியது குறித்து கேட்பதும் மற்றொரு விமானி தான் செய்யவில்லை என பதிலளிப்பதும் விமானி அறை ஒளிப்பதிவில் தெளிவாக உள்ளது. விமானத்திலிருந்து மேடே அழைப்பு 8:09 மணிக்கு வந்தது. என்ஜின் எரிபொருள் நிறுத்த சுவிட்சுகள் உடனடியாக இயக்க நிலைக்கு மாற்றியது. ஆனால் இன்ஜின்களால் முழு உந்துதலையும் மீண்டு பெற முடியவில்லை. உடனே விமானம் விழுந்து நொறுங்கியது.
விமானத்தில் பயன்படுத்தப்பட்ட எரிபொருள் மாதிரிகள் பரிசோதிக்கப்பட்டு திருப்திகரமாக இருந்தது கண்டறியப்பட்டது. விமானத்தில் பறவை மோதவில்லை என்றும் இரு விமானிகளுக்கும் உடல்நலக் குறைபாடுகள் எதுவும் இல்லை என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது முதற்கட்ட அறிக்கை மட்டுமே. கூடுதல் தகவல்களும் மற்றும் ஆதாரங்களை பரிசோதித்து முழுமையான விசாரணை தொடர்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.